வணக்கம் நண்பர்களே, நேர்முக தேர்வுக்கு தயார் செய்வது எப்படி அப்படிங்கிறதுடைய நாலாவது எபிசோட். இந்த எபிசோட்ல இருந்து நம்ம எப்படி நம்மளை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். முதல்ல ஒரு விஷயம் வந்து பேசிக்ஸ். அடிப்படையா இன்டர்வியூனா என்ன தெரிஞ்சுக்கணும். நேர்முக தேர்வுக்கு இன்னொரு பேர் ஆளுமை தேர்வு. ஏன் இதுக்கு ஆளுமை தேர்வு அப்படின்னா, நேர்முக தேர்வுல வந்து ஒரு கேள்வியை கேட்டு பதில் சொல்லி அப்படியே கேள்வியை கேட்க கேட்க பதில் சொல்றது ஒரு விஷயம். அது வந்து just quiz, it is not a quiz. Whites personality means நீங்க ஆன்சர் பண்ற விதம், நீங்க நடந்து கொள்ற விதம், ஃபுல்லா ஒவ்வொரு மெம்பருடைய கேள்விகளையும் பதில் பேசக்கூடிய விதம், உங்களுடைய அறிவை ரெண்டு ஸ்டேஜில் ப்ரிலிமினரியோ அல்லது மெயினோ ரிட்டர்ன் லிஸ்டே பார்த்தாச்சு. இப்போ பார்க்க போறது நீங்க யார் அப்படிங்கிறது தான். அதனால இந்த பிளேஸ்ல உங்களுடைய அறிவை சோதிக்கல, ஓலா நீங்க யார் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ஒரு பர்பஸ்ஃபுல் கான்வர்சேஷன், ஆளுமை திறனுக்கான ஒரு கேள்வியும் பதிலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதை தாண்டி இது ஒரு சைக்காலஜிக்கல் டெஸ்ட். ஏன் அப்படின்னா இதுல என்ன மனோதத்துவ தேர்வு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, உங்களுடைய நாலேஜை பேஸ் பண்ணி கேள்வி கேட்டா கூட அதை தாண்டி உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எப்படி நீங்க வந்து பேசுறீங்கன்னு பாக்குறது, அதாவது உங்களுடைய தன்னம்பிக்கை எவ்வளவு கான்ஃபிடா நீங்க ஆன்சர் பண்றீங்கன்னு சொல்றோம், உங்களுடைய அறிவு பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல உங்களுக்கு எவ்வளவு டெப்த் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசுறேன். ஆனா இன்டர்வியூ போர்டுல போகையில இது எப்படி நம்ம அழுத்தம் திருத்தமாக பதில் பேசுறோம் இது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம எல்லாருமே ரெண்டு ஸ்டேஜ் தாண்டி டெஸ்ட் ப்ரூவ் பண்ணிட்டு வந்திருக்க ஆட்கள். இந்த இன்டர்வியூங்கிறது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயம். இது டோட்டலா கொஸ்டின் ஆன்சர் செஷன் மட்டும் நினைக்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க போர்டுல அப்படின்னா, ஒரு கேள்வியை கேட்கறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு வந்து ஒரு காவேரி இஷ்யூ பத்தி பேசுறாங்க அப்படின்னா, மேட்டூர் டேம் கட்டி 86 ஆண்டுகள்ல அதாவது 50% 43 முறை பெருகி இருக்கு. இப்போ ஒரு கேள்வி கேட்கறாங்க, இதை பத்தி நமக்கு பிரச்சனை இருக்கு, மேகதாட்டு இஷ்யூ இருக்கு, நமக்கு இந்த டோட்டல் ஸ்டோரி நமக்கு காவேரி பத்தி தெரியணும். இந்த கேள்வி கேட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எப்படிலாம் பதில் சொல்லலாம். ப்ராபபிலிட்டி போட்டு சொல்லலாம். இல்ல சார் இயற்கையின் கொடை சார், போன வருஷமும் டேம் பெருகிச்சு, இந்த ஆண்டும் டேம் பெருகிச்சு, பெரிய விஷயம்னு சொல்லலாம். பிற இதுல சம்பந்தப்பட்டது எவ்வளவு தண்ணி வேஸ்டா போகுதுன்னு சொல்லலாம். எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம். So it is not a question and answer. இது வந்து அதை தாண்டி அந்த கொஸ்டினோட ரிலேட்டடா என்னென்ன இருக்கோ அவ்வளவும் தெரிகிறது முக்கியமான விஷயம். ஸோ இந்த அடிப்படை நமக்கு தெரியணும். ஆனா ஒரு மனிதன் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு போட்டியாளனுக்கோ வந்து இந்த கேள்வி இந்த விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கையிலே ஒரு கேள்விக்கு பதில் தெரியல, sorry madam, sorry sir, so I don't know அப்படிங்கிறத சொல்ல தெரிஞ்சுக்கங்க. அதுவும் கான்பிடண்டா சொல்லுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. மாணவர்கள்ட்ட நிறைய பேருக்கு வந்து நமக்கு தெரியலன்னு சொல்லிட்டா நான் மார்க் குறைச்சிருவாங்களோ, பூமியில நடக்கிற அவ்வளவு விஷயம் ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்குமா என்ன? உங்களுக்கு தெரிஞ்சிருக்க உங்க அறிவு கட்டுனதுல அந்த விஷயத்துல நீங்க எவ்வளவு டேலண்டோட இருக்கீங்க, அந்த டேலண்டை எப்படி நீங்க வெளிக்கொண்டு வரீங்க, அதை அந்த விஷயத்தை அவங்க கேட்க கேள்விக்கு வந்து நீங்க எப்படி பதில் பேசுறீங்க, இதுதான் உங்களுடைய ஆளுமை, இதுதான் உங்களுடைய இன்டர்வியூ. அப்போ you show yourself what mettle you are. அப்புறம் வந்து இன்டர்வியூ வந்து ஒரு கிராஸ் எக்ஸாமினேஷன் கொஸ்டின் மாதிரி திருப்பி திருப்பி கேள்வி வைப்பாங்களோ. இங்க வந்து It's a very very natural. இந்த ஃப்ளோ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. போர்டில் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க அப்படின்னா உங்கள் பேர்லேருந்து ஆரம்பித்து ஊர், அப்புறம் வந்து உங்களை பற்றி அவ்வளோ டீட்டெயிலும் கேட்டு தான் அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு பொசிஷன் கொண்டு போனப்போ தான் கேள்வி கேட்பாங்க. அதனால் this is a very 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 purposeful and ரொம்ப இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன். பர்சனாலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது it's a life long growth. நம்ம பழைய எபிசோடில் பேசியிருக்கோம். நம்ம படித்த விதம், வளர்ந்த விதம், நம்மளுடைய நட்பு உலகம், நம்மளுடைய பள்ளி, நம்மளுடைய கல்லூரி, நம்மளுடைய தோழர்கள், தோழியர், அதை தாண்டி சமூகம், அப்புறம் நம்ம சமூகம் நம்ம பார்த்த விதம் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு ஆளுமை. உங்களுடைய ஆளுமை என்பது உங்களுடைய இன்டர்வியூ நீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு லைஃப் லாங் அசெட். இது ஓவர் நைட் மாறணும், மாறிடும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. இளைஞர்கள்ட்ட சொல்லுவேன், நல்லா பதில் பேசணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அடிப்படையிலிருந்தே உங்களுடைய நிறைய தகவல்களை சேகரிச்சுட்டு வாங்க. அதாவது சட்டியில இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி ஒரு நிறைய தகவல்கள் இருந்ததுன்னா ஒரு கேள்விக்கு எல்லா விதத்திலும் ஆன்சர் பண்ண முடியும், பதில் பேச முடியும். அதனால இந்த பர்சனாலிட்டி என்பது ஒரு லாங் குரோத், பல வருஷமா உருவாக்குனதா இருந்தாலும் ஓவர் நைட் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு இருந்தா கூட சில பகுதியில் பொட்டானிக்கல் கார்டன்ல வந்து செடி அங்கங்க குரோத் இருக்கும், பார்த்தா அசிங்கமா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், அந்த பக்கம் இந்த பக்கம் நீட்டிட்டு இருக்க கரெக்டா சைஸ்க்கு வெட்டி விட்டு அதை வந்து ஒரு அனிமல் மாதிரி ஒரு பிளான் மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று மாத்தி விட்டுரும். அதே மாதிரி நம்மகிட்ட அங்கிட்டு இங்கிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து கொஞ்சம் கட் பண்ணோம்னா சரி பண்ணோம்னா நம்ம வந்து நல்ல உருவமா மாறிடுவோம். அதே மாதிரி இந்த பர்சனாலிட்டியில் அங்கிட்டு இங்கிட்டு இருக்கக்கூடிய சில சேஞ்சஸ் நம்ம சரி பண்ண முடியும். அதை நம்ம நண்பர்களோ நம்ம ஒருவர்களோ யாரோ சொல்லிடுவாங்க. அதனால நீங்கள் நீங்களாவே இருங்க, அறிவை வளர்த்துக்கங்க, தொடர்ந்து நிறைய தகவலை சேகரிச்சுக்கங்க. இந்த இன்டர்வியூங்கிறதோட அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே உள்வாங்கிட்டு அப்புறம் நீங்க அப்பியர் ஆனீங்கன்னா interview be a very good success. So உங்களுடைய நேர்முக தேர்வு வந்து ரொம்ப பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம். தூள் கிளப்பிடலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.